ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இப்போ வந்து நாங்கள் ஏழாவது மாடியில் இருந்தோம். ஏழாவது மாடியிலேருந்து இப்போ கீழே இதுக்குன்னு ஒரு பிரிவு இருக்கும் இல்லையா, அங்கே வந்து நாங்கள் இருக்கோம். பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி டாக்டர் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பாப்பாவுக்கு எலும்பு தான் இதாகிருக்கு, எலும்பு கட்டாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சொல்லிட்டு ஒரு மாதம் ஆகும் இது கட்டு எலும்பு சரியாகிறதுக்கு, அது வரைக்கும் மாவு கட்டு போடணும், நாளைக்கு வந்துட்டு உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து கழித்து வந்து கட்டு போடுற மாதிரி இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் என்னடானா எதுவுமே தெரியாத மாதிரி அவர் பாட்டுக்கு இருக்கார். இப்போ கூட நான் ஃபோன் பண்ணேன், நான் உன்னை வா வான்னு கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கேனா, எதுக்கு என்னைய டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி சமயத்துலேயும் உங்களுக்கு வீடியோ தான் ஃபஸ்ட்டா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, வீடியோ போட்டால் தான் எனக்கு காசு வரும் இல்லையா? உங்களுக்கே தெரியும்ல நான் என்ன வேலைக்கு போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து அங்கே இங்கே எங்கேயாவது யார்ட்டையாச்சும் கேட்பேன், இல்லை அப்பா போட்டு விடுவாங்க. அப்பாவோட இது கூட இப்போ இல்லை. அப்பாவுக்கு ஒரு வசனம், என்னடா நம்ம சொல்லாத சொல்லாத சொல்லியும் வீட்டோட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு ஒரு மன கஷ்டம் இருக்கும் இல்லையா அவங்களுக்கும். எனக்கு என்னன்னா, எனக்கு செலவுக்கு காசு இல்லை, அதனால நான் இந்த மாதிரி வீடியோ போட்டு அதில் வர்ற காசை வச்சு தாங்க நான் என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன். நான் யார்கிட்டையும் நான் இனி காசு கேட்க மாட்டேங்க. கேட்டால் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அனுப்புங்க அக்கௌண்ட் நம்பர்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களோட அந்த மனசு போதுங்க. அந்த மனசை வச்சு இந்த எப்படி சொல்கிறது, தப்பான கமெண்ட் மட்டும் பண்ணாமல் இருங்க, அது போதும் எனக்கு. நான் என் பிள்ளைய நான் எப்படியாவது பார்த்துக்கிறேன். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, அப்படி பண்ணக்கூடாது. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சொல்லு வர்ஷா. வர்ஷா நல்லா இருக்கேன் சொல்லு. அம்மா சரி சரி சரி.